கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கேஸ் சிலிண்டர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய புதிய அறிவிப்பு. ஆட்சி மாறி ஒருவேளை சப்போஸ் ஆட்சி மாறி இருக்கக்கூடிய நிலையில் கவர்மெண்ட் வந்து மாறி இருந்தால் கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. பிரைம் மினிஸ்டராக தொடர்ந்து அதே மோடியே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையிலே கேஸ் சிலிண்டரை பற்றி புதிய புதிய அறிவிப்புகளும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கேஸ் சிலிண்டரை நமக்கு லோக்கல்லையும் கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே ஏ டு Z வந்து கொடுக்குறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு கேஸ் சிலிண்டர் என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, வீட்டின் வாசலுக்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டும் கேஸ் சிலிண்டரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்குமே புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து பல மாவட்டங்கள், இப்போ நான் இருக்கக்கூடிய மாவட்டத்திலேயே வந்து கேஸ் சிலிண்டருடைய ரேட்டிங் டிஃப்ரென்ஸ் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ் கம்பேர் பண்ணும்போது டோட்டலி வேறு மாதிரி வந்து இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது அந்த ரேட்டிங் சேஞ்சபிளாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பூமிக்கு அடியில், ஓகேங்களா, புதை குழாய்கள் மூலமாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றதும் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ அந்த சிலிண்டர் பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய அச்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எதுக்குன்னா அது எதனா வெடியுமா, இல்லை சம்திங் எதனா இஷ்யூஸ் ஆகுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து அது ஒரு புறம் வந்து இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர்ஸ் யூசேஜ் பண்ணிகிட்ருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே இந்த அறிவிப்பு பொருந்தத்தக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்கள் வேற இருக்குது. ஆட்சிக்கு வந்தால் அவங்க வேறு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்களால எதுவும் பெருசாக பண்ண முடியலனாலும் கூட கண்டிப்பாக பீரியட் கவர்மெண்ட் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எதனா மாறுச்சுன்னா தமிழ்நாடு மிக முக்கியமான பங்கு வகிக்கும், ஆந்திரா காணாமல் போகும், கர்நாடகா முக்கிய பங்கு வகிக்கும், கேரளா முக்கிய பங்கு வகிக்கும், பாண்டிச்சேரியும் மிக முக்கியமான பங்கு வகிக்கும். ஒருவேளை பீரியட் மாறி என்டிஏ கவர்மெண்ட் இல்லாமல் ஐஎன்டி கவர்மெண்ட் வந்துச்சுன்னா, இந்தியா கவர்மெண்ட் வந்துச்சுன்னா, ஓகேங்களா. இப்போது என்டிஏ கவர்மெண்ட் வந்திருக்கிறதுனால ஆந்திராவுக்கு ஸ்பெசிஃபிக்கு, பீகாருக்கு ஸ்பெசிஃபிக்கு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எங்கேயுமே ஸ்பெசிஃபிக்கான ஒரு சூழ்நிலை கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகளை, புதிய புதிய தரவுகளை செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. இதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கேஸ் வந்து இது பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.